வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வறுத்தமா புட்டு. புட்டு வந்து நார்மலாக அவிச்சம்மா பச்சைமா புட்டுன்னு அவிக்கிறாங்க.
ம்
வறுத்தமா புட்டு கிட்டத்தட்ட நான் சாப்பிட்டே இப்போ வருஷ கணக்கு ஆயிட்டுது.
நானும் தான் உண்மையிலேயே தான்.
அப்போ வறுத்தமா புட்டும் அவிச்சு அதோட வந்து நல்லா சுட சுட டின் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ரெண்டுக்குமே நல்லா இருக்குமே, என்ன நல்ல ஒரு மச்சா இருக்கும் ரெண்டுக்குமே.
ம்
ரெண்டும் தான் செய்து காட்டப்புறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் நாங்களே என்ன.
ஓ
ஓ இப்போ வந்து நாங்கள் வறுத்தமா புட்டு அவிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவது அடுப்பை மூட்டி மாவை வந்து வறுத்தெடுக்க போகிறோம். அடுப்பு மூட்டுவோம் இப்போ என்ன.
இன்றைக்கு வந்து சுள்ளி விறகுகளெல்லாம் நிறைய பொறுக்கி கொண்டு வந்து போட்டிருக்கு.
ம் ஆனால் இதில் பொறுக்கி எடுக்கலாம். இப்போ சமையலுக்கு வந்து பொறுக்கி எடுக்கலாம்.
ம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விறகு பிரச்சனை இல்லை, சுள்ளி விறகுகள்லாம் இருக்குது, ஆனால் பொறுக்கி எடுக்கலாம்.
ம் பெரிய சின்ன சமையலுக்கு பொறுக்கி எடுத்துக்கொள்ளலாம்.
ரொம்ப
ஆக பெரிய சமையலுண்டா கொஞ்சம் பெரிய உரங்கள்லாம் வேணும். அடுப்பு வந்து எங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. மாவு வறுக்கிறதுக்காக நாங்கள் இந்த தாஜியை வைப்போம். எங்களுக்கு தாஜி வந்து ஓரளவுக்கு சூடாகிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறோம். அதுக்கும் பச்சை கோதுமை. இதை வந்து நாங்கள் ஒன்றுமே செய்யலை, நல்ல வடிவாக அரிச்செடுத்து வச்சுருக்கிறோம். இதை வந்து வறுக்கிறதுக்காக நாங்கள் தாஜியை போடுவோம். இனி வந்து அடுப்பு வந்து ஆக கூடுதலாக எங்களுக்கு எரியக்கூடாது. கூடுதலாக எரிஞ்சதுன்னா கறியிடுமா வந்து வந்து இப்படியே கை விடாமலுக்கு மெதுவாக வறுத்து கொண்டு வந்தால் சரி. இது வறுபட்டு கொண்டு வரைக்கும் ஒரு வாசம் பெறும்.
ம் நல்ல வாசம் கொண்டு வரும்.
இந்த புட்டும் வந்து நல்ல வாசமாக இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த கோதுமை மாவு வந்து வறுத்து செய்ய வந்து பித்தம் வந்து கூடுதலாக இருக்குமென்னு சொல்கிறவே, அதனால வந்து எல்லாருமே வந்து விரும்புகிற இல்லை. நாங்களும் வந்து நெடுகலுமே செய்கிறல.
விரும்புகிற இல்லை உண்மையிலேயே தான்.
இது வருஷ கணக்கு ஆயிட்டு உண்மையிலுமே வறுத்தமா புட்டு செய்து நாங்கள் ஆசைக்கு நாங்கள் இப்போ அது செய்து சாப்பிட்லாமே என்ன.
ம் ஓ இப்போ எனக்கு இப்போ எவ்வளோ காலமாகிடுது, இப்போ சாப்பிடணும் போல இருக்குது.
ம் அதான் பார்த்தீங்களா, எங்களுக்கு மாவு வந்து நல்லா வறுபட்டுட்டு பாருங்க, நிறமும் அப்படியே மாறிக்கொண்டு வந்துட்டுது இல்லை.
ம் அதோட வாசம் வருது.
ம் அதோட என்னென்னா, இப்போ இந்த கட்டி படாமலுக்கு வறுக்கணும். தொடர்ந்து நீங்கள் வறுக்காட்டி கொண்டு கருகும், இன்னொன்று கட்டியும் பட்டு கொண்டு போயிடும். இப்போ வந்து நல்ல வடிவாக வறுத்துட்டு நாங்கள் இறக்குவோம். இறக்கி வந்து அப்படியே ஆற விடுவோம். ஒரு புட்டு குழைக்கிற அந்த பேசனுக்கே நாங்கள் இறக்குவோம் என்ன.
ம் மாடு வருது சுஜி உங்களுக்கு. நேர
ஹை
நேற்றும் சுஜியை தேடி இந்த மாடு வந்தது, இன்றைக்கும் இப்போ சுஜியை தேடி வந்திருக்குதா?
புட்டு வாசத்துக்கு வந்துட்டாரே. இங்கே பழம் பழம் அங்கால இருக்குது.
போயின மாக்கள் வடம்பழத்துக்கு.
ம் இப்படியே ஆறட்டுக்கு எங்களுக்கு மா வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, அது கடையில் வந்து கறியை வைப்போம் என்ன.
ம் ஓ இங்கே பாருங்க எத்தனை மாடுகள் வருதுன்னு.
ம் இனி அவைக்கு டைம் சரிதானே. ஆக்கள் எல்லாம் வீட்டை போயினோம். அதுக்குள்ளே ஒரு சுற்றி இங்கே வந்து சுற்றி கொண்டு போயினோம். மாவு இருக்கிறதுக்காக நாங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருந்தோம். நாங்கள் எல்லாம் எரியிற உரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
அதுதான்.
புகைக்குது இப்போ.
இந்த மாடுகளோட பார்த்தீங்கன்னா எத்தனை கொக்கு புளியாக்கள் இருக்கிற மட்டும் பாருங்க.
ம் லைனில் நடந்து பெரிய நம்ம அவியலுமே.
கொக்கோட நடந்து வருது மாட்டோட சேர்ந்து.
ம் ம்
இங்க பாருங்க.
இப்படி ஓடி வருதுன்னு பாருங்களேன் அந்த கொக்கு. அங்கே நிற்கணும் கொஞ்சம் பேர். இப்போ நாங்கள் கறி வைக்க போகிறோம். கறி வைக்கிறதுக்கு இந்த மண் சட்டியை அடுப்பில் வைப்போம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். காணும் எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ வந்து பெருஞ்சீரகம், கடுகு, அதோட வந்து வெந்தயத்தை வந்து நாங்கள் கொஞ்சம் இந்த டின் மீன் கறிக்கு கூடுதலாகவே போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லை, இதில் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு நாங்கள் ரம்ப நட்டும் போடுவோம், வாசமாக இருக்கும். இப்படியே என்ன செய்ய போகிறோம்னா வட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியும் போட்டுக்கொள்வோம். உள்ளி வந்து இதுக்கு இடித்து போடணும் மண்டியில், வெட்டி போட்டாலே சரி. ஆனால் உள்ளி கட்டாயம் போடணும், போட்டால் நல்லா இருக்கும் இந்த டின் மீன் கறி. உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் எங்களுக்கு நல்லாவே வதங்கட்டுக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் எங்களுக்கு வதங்கினது காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்வோம். டின் மீன் கறிக்கு கூடுதலாக இப்போ தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்து செய்து கொள்ளலாம், நல்லா இருக்கும். அதுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு தக்காளி பழம் அளவில் வெட்டி போட்டுருக்குறோம். இது வந்து இப்போ தக்காளி பழம் நல்லாவே கரையணும் மண்டி இல்லை, இந்த பால் எங்களுக்கு கொதிக்க வந்து தக்காளி பழம் அப்படியே அவியத்தானே போகுது.
ம்
இப்போ வந்து நார்மலாக எங்களுக்கு வதங்கினா சரி. தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்கிட்டுது எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து இப்போ முதலாம் தரம் ரெண்டாம் தரம்னு பிரிச்செல்லாம் எடுக்க தேவையில்லை, உண்டாவே நாங்கள் விட்டு கொள்ளுவோம். அதோட பார்த்தீங்கன்னா புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சிருக்கிறோம். கிணக்கு இல்லை, என்னென்னா இப்போ தக்காளி பழமும் போட்டபடியே கொஞ்சமாக நாங்கள் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து கறிக்கு தேவையான அளவு நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதை அப்படியே வடிவாக கலந்து விடுவோம். இந்த தூள் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க, எனக்கு கூட்டி குறைச்சி.
ம்
இப்போ நல்ல பால் விட்டுருக்கிறபடியே எங்களுக்கு அவ்வளோ உரைப்பாக இருக்காது இது. இப்போ வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா கறிக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம்.
அதையும் நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இந்த குழம்பு வந்து எங்களுக்கு கொதிக்கணும். கொதிச்சா தான் நாங்கள் வந்து மீன் போட சரியாக இருக்கும். அப்படியே கொதிக்கட்டுக்குமே என்ன மூடி விடுவோம்.
ஓ
ஒருக்கா மூடி விட வேணும். நாங்கள் பார்த்து இப்போ எந்த ஒருக்கா திறக்க வேணும். என்னென்னா பொங்கி ஊற்றுப்பட்டுடும். இப்போ நாங்கள் ஒன்றும் இதுக்கு வந்து மீன் இன்னும் போட இல்லை தான்.
ஓ
அப்படியே கிண நேரம் மூடி விட்டால் வந்து பொங்கி ஊற்றுப்பட்டுடும். இடைக்கிட ஒருக்கா பார்ப்போம் நாங்கள் கொதிக்கட்டுக்கும். இப்போ இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி பொங்கி கொண்டு வந்துட்டேன்னு.
ம்
நல்லா கொதிச்சுண்டு வருது. இனி நாங்கள் மூட தேவையில்லை. என்ன செய்ய போகிறோம்னா இப்போ நாங்கள் டின் மீன் வந்து போட போகிறோம். பார்த்திங்கன்னா நாங்கள் டின் மீன் வந்து உடைச்சி இந்த தண்ணியை வந்து நாங்கள் எடுக்கிற இல்லை. இப்போ வந்து தண்ணியை வடித்து போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம் மீன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா மீன் துண்டுகளை நாங்கள் போடுவோம். என்ன
ம் மீன் சரியான குஞ்சு மீன் போலடாக்கா.
சின்ன சின்ன மீனுகள். ஆனால் இப்போ நாங்களும் வந்து டின் மீன் வாங்குறது சரியான குறைவு தான்.
அதுதான் கனகாலம் வேண்டி இப்போ நான் நினைக்கிறேன் நிறைய காலம் நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆகுதானே.
ம் ஓ இப்போ வந்து இப்போ டின் மீன் போட்டாச்சு தானே.
ம்
இப்போ வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடலாம்.
ஓ
இனி வந்து நாங்கள் மூடி விடலாம். மூடி விடுவோம்.
சரி பொங்கி ஊற்றாதானே.
ம் மீனின் கறி வந்து எங்களுக்கு அப்படியே கொதிச்சு கொண்டிருக்கட்டுக்கும். கொதிச்சு வத்தட்டுக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுத்தது வந்து புட்டுக்கு வந்து மாவை வந்து குழைச்செடுப்போம். புட்டுக்கு தேவையான உப்பை வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சுடு தண்ணிக்கு வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். இது வந்து சுடு தண்ணி வந்து நல்ல கொதி தண்ணியாக தான் போட வேணும். இப்போ நல்லா கொதித்த தண்ணியை ஒருக்கா ரெண்டு தரம் இப்படி ஆவி போனால் சரி எங்களுக்கு. உப்பை வந்து இப்படியே நல்ல வடிவாக கரைச்சி போட்டு மாவுக்கு வந்து நாங்கள் அளவளவாக விட்டு குழைப்போம்.
ஆனால் இந்த வருத்தமாக வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா தண்ணி உடைக்கு.
ம் தண்ணி வந்து இழுக்கும் வருத்தமாக. எப்படி வாசம் வருது.
ம்
அதான் இந்த வருத்தமாக புட்டுன்ற விளையாட்டு. நல்ல வாசம். தண்ணியை விட்டு நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து இப்போ நார்மலாக நாங்கள் மற்ற புட்டு அவிக்கிற மாதிரியே இதை அவிச்சு கொள்ளலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்க இப்படி வந்துட்டு.
ம்
இனி வந்து நாங்கள் ஒரு சின்ன சின்னதாக கொத்தி விடுவோம். என்ன
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சின்ன புட்டாக வந்து நாங்கள் கொத்தி எடுத்துட்டோம். எப்படி தூள் தூள் புட்டாக இருக்குது. இப்போவே நல்ல சொப்டாக இருக்குது. இப்போ இந்த என்ன செய்ய போகிறோம்னா இந்த பருவத்தில் நல்ல தேங்காய் பூ நாங்கள் வெள்ளையாக ஒரு தும்பும் இல்லாமல் திருவி எடுத்துருக்கிறோம்.
ம்
அதை வந்து போட்டுக்கொள்வோம். இந்த வாசமே புட்டு இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது.
மற்ற புட்டு பாருங்க எப்படி கலராக இருக்குதுன்னு.
ம் இந்த வெள்ளமாக புட்டு என்ன இந்த இப்போ எப்படி இருக்குது அந்த நாங்கள் அந்த என்ன செய்கிறது அந்த உளுத்தமாக இருக்குல்ல, உளுத்தமாக என்ன நிறத்தில் இருக்குமோ அப்படி இருக்குது பாருங்க.
அந்த கலரில் இருக்கு.
எங்களுக்கு டின் மீன் கறியும் நல்லா வத்தி கொண்டு வந்திருக்கும். ஏன்னா
ம் பத்தி முடிஞ்சதோ இல்லையா?
நல்ல கிணக்க தணலான்னு இருக்குது. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய தேங்காய் பூவும் போட்டிருக்கிறோம். நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு.
பேம அவிங்க பசிக்குது.
ம் இப்படியே இருக்கட்டுங்க, இப்படியே இருக்கட்டும். திறந்து பார்ப்போமே நான் மீன் கறி என்ன கட்டமோ தெரியா.
ஓ
ரைட், அதுவும் அப்படியே விட்டு குழச்சி சாப்பிட்ற பருவத்துக்கு வந்துட்டு அப்படி இருக்குன்னு டின் மீன் குழம்பு.
மீன் கிடக்குதோ?
மீன் கிடக்குது. ஆனால் நீங்கள் சின்ன மீன் நீங்கள் கிடக்குது, ஆனால் பிரச்சனை இல்லை. ரைட், இப்போ வந்து நாங்கள் மீனையும் வந்து இறக்குவோம்.
ம்
கறி இறக்கியாச்சு. அடுத்தது வந்து கடடாண்டு புட்டு அவிப்போம். தண்ணியை விட்டு அப்படியே கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு நாங்கள் வந்து புட்டை நீத்து படிக்க போட்டு அவிய விடுவோம். தண்ணி வந்து கொதிச்சிட்டுது, என்னடா சத்தம் கேட்குது என்ன.
ம்
இப்போ வந்து நாங்கள் கொதி வச்சிருக்கிற புட்டை வந்து அவிய விட போகிறோம். இனி வந்து இலகுவான வேலை, புட்டு வந்து வேகமாக அவிஞ்சிரும் எங்களுக்கு.
வருத்தமாக தானே டக்குண்டு அவியும் மேடம்.
ம் காணுமா ஒரு நீத்து பட்டி காணுமேண்ணா.
ஓ
ரெண்டு பேருக்கு சுடுது.
அது காணும் சுட்டுட்ட.
அப்போ சுடுது. ஓ நல்லா கொதிச்சிட்டு தண்ணி
நான் சொன்னான் அப்போ அவன் சுடுமாண்டு.
சுடவானுங்க சொன்னீங்க.
மனசுக்கு சொன்னா உங்களுக்கு கேட்கலையே.
ரைட், இனி வந்து புட்டு அவிய எடுக்க. இப்போ வந்து புட்டு அவிஞ்சிருக்கு. மெயினாண்டா வெக்க வந்து சரியாக போகுது இல்லோ.
ம்
இப்போ வந்து அவிஞ்சிருக்கு, நாங்கள் இறக்குவோம்.
என்ன கலர் ரெண்டு பாருங்க, கோதுமை புட்டு
எப்படி ஆடுதுன்னு பாருங்க. அவ்வளோ சொப் சத்தத்தை கேட்டிங்களா?
தொம் தொம்னு இருக்கேன்னு
ம் இப்போ இறக்குவோம் நாங்கள்.
எப்படி ஆவி போகுதுன்னு பாருங்க புட்டுல இருந்து.
ம் இப்போ மற்ற புட்டையை நாங்கள் அவிய விடுவோம். ஏன்னா
ஓ
இப்போ வந்து மற்ற புட்டு அவிஞ்சோன் இருக்குது, நாங்கள் சாப்பிடுவோம் அதை விட. ஏன்னா இப்படி நல்ல ஒரு சொப்டாக இருக்குது இந்த புட்டு.
ம்
அதை விட சரியான ஆர்வமாக இருக்குது. ஏன்னாண்டா நீண்ட நாள் தானே நாங்களும் வந்து அவிச்சு அந்த வருத்தமாக புட்டு சாப்பிடு நெடுகாலம் அவிச்சமாக கோதுமை புட்டு ஞாபகம் வருதோ.
அவிச்சு அவிச்சு இப்போ அவிச்ச மாட்டே ஞாபகம் வருது.
அப்படியே நல்லா ஆவி பறக்க சுட சுட புட்டு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா டின் மீன் குழம்பு சாப்பிடுவோம். என்ன
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ம் டேய், நான் மண் சட்டிலான்னு சாப்பிட்றேன், கோபம் பண்ணுறேன் இல்லை.
என்ன சரியான சொப்டாக இருக்குண்ணே இது.
சரியான சாப்பிட்டு பாருங்க.
இந்த வளமையாக விற்கிற கோதுமை மாவோட வறுத்த வைக்கிறது சரியான சொப்ட்.
நாங்கள் ம் பச்சைமா புட்டை விட இது நல்ல சொப்டாக இருக்குது.
மற்ற வாய்க்க வைக்க வாசம் வந்து வித்தியாசமாக இருக்குது.
ம்
ஆனால் கடுமையாக சுடுவது. இந்த சூடண்டாலும் அள்ளி வைக்கிறது தான் சொல்லுதே தவிர பொறுக்குது இல்லை மனம்.
அதுக்கு சொல்லுது. அதோட மீண்டின் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் மீன் குழம்பு உண்மையாக அந்த மாதிரி இருக்குது. மீன் குழம்புக்கும் இந்த புட்டுக்கும் தான் சரின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் சரியாக சுடுவது.
தக்காளி பழமெல்லாம் கரைஞ்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஊதி ஊதி சாப்பிட வேண்டி கிடக்கு.
ம்.
ஆனால் சொல்லி வேலை இல்லை.
சுட சுட சாப்பிட தான் இன்னுமே நல்லா இருக்கு.
ஆனால் ம் சுட சுட சாப்பிட நல்லா இருக்குது.
என்ன?
நல்ல ஒரு சுவை.
ம். ஆனால் சின்ன மீன் தான் கரையில.
ஓ கறியில்லை கறியில்லை அப்படியே இருக்குது.
ம்.
நான் நினைச்சேன் குட்டி குட்டி மீனாக கிடந்தது.
ஓ. அப்படி அந்த துண்டுகள் எல்லாம் அப்படி இருக்கு மீன். Super taste.
ம்
நீண்ட நாளைக்கு பிறகு நல்ல ஒரு வருத்தமாக புட்டு.
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இது கொஞ்சம் ஆற வச்சு தான் சாப்பிடணும். அந்த அளவுக்கு பொறுமை இல்லாமல் கிடக்கு. சரியாக சுடுவது.
ம்.
அருமையாக இருக்குது உண்மையிலேயே. நல்ல ஒரு சுவையாக இருக்குது, வித்தியாசமான சுவையாக இருக்குது. ஆனால் அந்த பித்தமண்டு சொல்லி நம்ம கோ கோதுமை வறுத்தா நீங்கள் இருந்துட்டு எப்பாவது ஆசைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேயே அந்தளவுக்கு ஒரு சுவையும் வாசமும் அந் நல்லா இருக்குது.
ம். வாசமும். அப்போ நெடுகடம் நான் இப்போ நாங்கள் கூட இப்போ பாருங்க, இப்போ நெடுகடம் செய்கிற இல்லை தானே இப்போ வருத்தமாக புட்டு ஒப்பாலும் இருந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச வருஷ கணக்காக ஆயிட்டது வருத்தமாக புட்டு சரி.
ஏன்னா ம் எங்களோட காணொலியில் முதலாவது வருத்தமாக போட்டு காணொலியாக இருக்கும் இது.
இதுதான். ம்.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிஞ்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.